வணக்கம், நான் உங்கள் Salem Mediator. வீடு நிலம் வாங்கணும்னு தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க வீடுங்க பார்த்திங்கன்னா புது ரோடு பக்கத்தில் தாங்க. ஒரு ப்ரீமியமான லக்ஸரியான மூணு பெட்ரூம் கொண்ட வீடுங்க. கிழக்கு திசையில் அமைஞ்சிருக்குங்க. மொத்த லேண்டோட ஏரியா ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு சதுரடிங்க. போர்ட்டிகோ பத்துக்கு பதினெட்டு அப்படின்னு அளவில் கொடுத்துருக்காங்க. ஹால் இருபதுக்கு பதினாறு, மெயின் டோரு டீ கூட்டில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசியஸான ஹாலுங்க. டிவி யூனிட்டு வுட்டில் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க ஹாலுக்கு. அப்படியே கிச்சனுக்குள்ளே போனோம்னா பத்துக்கு பத்து அப்படின்ற அளவில் மாடுலர் கிச்சன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு யூனிக்கான கலரில் modular kitchen plus cupboard work பண்ணியிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு அப்படின்ற அளவில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கு ப்ளைவுட்டில் பண்ணியிருக்காங்க, பிவிசி கிடையாதுங்க. பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க, அட்டாச் டாய்லெட்டு. இன்னொரு பெட்ரூம் பத்துக்கு பத்து வெஸ்டர்ன் டைப்புங்க, அட்டாச் டாய்லெட்டுங்க. மேல் மாடியில் பத்துக்கு பதினாறு அப்படின்ற அளவில் ஒரு பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்குள்ளேயே பத்துக்கு பதினாறு அப்படின்ற அளவில் ஒரு பெரிய பாத் டப்புங்க. குழந்தைங்கள்லாம் குளித்து விளையாடுறதுக்காக சம்மர் சீசனில் பாத் டப்பு ப்ளஸ் ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை தொண்ணூற்றி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. நேரடி ஓனருங்க. நேரில் வாங்க, வீட்டை பாருங்கள். நேரடியாக ஓனர்கிட்ட பேசி விலை அனுசரித்து வாங்கி தரேங்க. நன்றி, வணக்கம்.